இது போதகர் John Kodiyil அவர்கள் ஆண்டவரின் திட்டம் என்ற தலைப்பில் கற்பித்த போதனையாகும். அவர் The Cochin Lampstand என்ற ஆலயத்தில் போதகராய் இருக்கிறார். நான் ரெபி, இதை உங்களுக்கு Tamil இல் வழங்குகிறேன்.
பதிலளிக்கப்பட்ட ஜெபத்திலிருந்து நம்பிக்கை எழுகிறது. கடந்த சில வாரங்களாக போதகர் அவர்கள் நம்பிக்கை குறித்து பேசிக்கொண்டு இருக்கிறார்கள். இந்த செய்திகள் உங்களை ஆக்கினை தீர்ப்பதற்கு அல்ல, ஆனால் கிறிஸ்துவில் நம்பிக்கை வைக்க என்ன தேவை என்பதை நாம் புரிந்து கொள்வதற்காகும். மேலும் அது உண்மையாகவும் நன்மை இருளான வேளைகளை தாங்கவும் செய்ய வேண்டும். நாம் இப்படிப்பட்டதான வேளைகளுக்குள்ளாக நாம் செல்கிறோம். அப்பொழுது நம்முடைய நெருக்கமான மனிதர்களால் கூட நமக்கு உதவி செய்ய முடியாது. அந்த நேரத்தில் நமக்கு இருப்பது எல்லாம் நம்முடைய தேவன் மீதான நம்பிக்கை மட்டும்தான். மேலும் அது உண்மையாக இருக்க வேண்டும். அது மாய்மாலமானதாக இருக்குமானால் உங்களுக்கு யார் உதவ முடியும் என்று தெரியவில்லை என்று போதகர் கூறுகிறார். தேவனால் உங்களுக்கு உதவ முடியும் என்று போதகரால் கூற முடியும். ஆனால் தேவன் உங்களுக்கு மாய்மாலமானதாக இருக்கிறார். சங்கீதம் 51:6 தாவீது ராஜா கர்த்தர் நம்முடைய உள்ளத்தில் உண்மையை விரும்புகிறார் என்று கூறினார். நீதிமொழிகள் 13:12. நெடுங்காலமாய் காத்திருக்குதல் இதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்போதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும். உங்களில் எத்தனை பேருக்கு ஜீவ விருட்சம் வேண்டும்? மேலும் இந்த நம்பிக்கை பற்றி பேசிக் கொண்டிருக்கும் போது 30 வருடங்களுக்கு முன்பு இயேசுவை போதகர் சந்திப்பதற்கு முன்பு இந்த நம்பிக்கை பற்றி யாராவது பேசியிருப்பார்கள் என்றால் இது கிறிஸ்தவர்களுக்கு நல்லது, ஆனால் இது உண்மை அல்ல என போதகர் எண்ணினார்களாம். அப்பொழுது போதகருக்கு தெரிந்தவர்கள் தங்களுடைய நம்பிக்கையை பொருட்கள் மீது வைத்திருந்தார்கள். அவருடைய சந்தோஷமானது சமீபத்தில் வந்த காரியங்களை வாங்குவதில் இருந்ததா. ஆனால் இப்பொழுது போதகர் திரும்பி பார்க்கும்போது அவர்களுக்கு எல்லாம் இருந்ததாக அவர்கள் எண்ணினார்கள். ஆனால் அவர்களுக்கு எதுவும் இல்லை. உண்மையான நம்பிக்கை நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவிடம் இருந்து வருகிறது. அது உண்மையாக இருக்க வேண்டும். அவர் நமக்கு இருக்கும் எல்லா காரியங்கள் வழியாகவும் சென்றிருக்கிறார். ஆனால் பாவமில்லாதிருந்தார். அதனால் போதகர் அவரிடம் முற்றும் நம்பிக்கையற்ற நிலையில் நீ கடந்து சென்றதை வசனங்கள் மூலமாக காண்பியும் என்று போதகர் கூறினாரா. அவருக்கு சவாலிடவில்லை, ஆனால் அவரிடம் கேட்டாரா. அவர் போதகரை சங்கீதம் 22:1 அழைத்து சென்றாரா. இது இயேசு சிலுவையில் கூறுவதாகும். என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர்? எனக்கு உதவி செய்யாமலும் நான் கதறி சொல்லும் வார்த்தைகளை கேளாமலும் ஏன் தூரமாயிருக்கிறீர்? இதைதான் போதகர் கூறினாரா. இங்கு சிலுவையில் உள்ள இயேசு இதை கூறினார். மத்தேயு 27:46. 9ஆம் மணி நேரத்தில் இயேசு ஏலி ஏலி லாமா சபக்தானி என்று மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டார். அதற்கு என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று அர்த்தமா? இயேசு முற்றிலும் நம்பிக்கை இழந்த ஒரு சூழ்நிலை. முன்பு பிதாவே என்று தேவனை அழைத்தார். இப்பொழுது தேவனே என்று கூப்பிட வேண்டியதில்லை. அவர் தேவனிடமிருந்து மிகவும் பிரிக்கப்பட்ட நிலையில் இருந்தார். அந்த இளைய குமாரன் கதையில் உள்ள சிறுவனைப் போல நான் திரும்பி சென்றால் நான் அவருடைய ஒரு வேலைக்காரனாக இருக்கலாம் என்று கூறியது போல அப்படிப்பட்டதான ஒரு கூக்குரலை கர்த்தரிடமிருந்து கேட்க முடிகிறது. என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர்? ஏன் என் ஜெபங்களுக்கு பதில் தரவில்லை? எனக்கு ஏன் செவி சாய்க்காமல் இருக்கின்றீர்கள்? நான் உன்னோடு தொடர்பு கொண்டிருந்தேன். நீர் என்ன செய்கின்றீர் என்பதை பார்த்து செய்தேன். ஆனால் திடீரென்று நீர் எங்கே? நம்முடைய பிதா நம்முடைய தேவனிடமிருந்து பிரிக்கப்படுவதை காட்டிலும் வேறு எந்த கொடுமையான தண்டனையும் இல்லை. மேலும் எபிரேயர் 4:15 இயேசு எல்லா வழியிலும் சோதிக்கப்பட்டார் என வாசிக்கிறோம். நீங்கள் சென்ற எல்லாவற்றின் வழியிலும் அவர் சென்றிருக்கிறார். இருப்பினும் அவர் பாவம் இல்லாதவராய் இருந்தார். அவர் எல்லாவற்றின் வழியாகவும் சென்றிருப்பார் என்றாலும் மேலும் போதகர் அதன் வழியாக கடந்து செல்வது என்பது வீணானது. ஏனெனில் அவர் அதை செய்து முடித்துவிட்டு எல்லாம் முடிந்தது என்று சிலுவையில் கூறினார். அதனால் போதகர் நம்பிக்கையற்றதனமாக இருக்க எந்த தேவையும் அல்ல என போதகர் எண்ணினாரா? இந்த நம்பிக்கையற்ற தன்மை தன்னை விட்டு செல்ல ஏதாவது வழி இருக்க வேண்டும் என போதகர் எண்ணினாரா? ஏனெனில் இயேசு சிலுவையில் நம்பிக்கையற்ற நிலையில் இருந்தார். என்ன அளவிற்கு என்றால் தன்னுடைய தந்தையை என் தேவனே என்று கூப்பிடுகின்ற அளவிற்கு. உதாரணமாக உங்களுடைய தந்தையின் பெயர் பாபு என்றாலும் நீங்கள் அவரை அப்பா என்று கூப்பிடுவீர்கள் அல்லவா? நீங்கள் அவரிடம் சென்று திரு பாபு அவர்களே எவ்வாறு இருக்கின்றீர்கள் என்று கூறுவது போல போதகர் இவ்வாறு தன்னுடைய தந்தையிடம் செய்வார் என்றால் போதகரின் தந்தை போதகரின் தாயாரிடம் போதகருக்கு என்ன ஆயிற்று என்பதாக கேட்பார்கள். ஆனால் இங்கு இயேசு என் தேவனே என்று கூக்குரல் இடுகிறார். அது ஒரு தலைப்பு உறவு அல்ல. மேலும் உங்களுக்கு ஒரு உறவு இல்லை என்றாலும் நீங்கள் அவரை தேவனாக மாத்திரம் அறிவீர்கள் என்றாலும் இயேசு அதையும் செய்திருக்கிறார். அப்படியென்றால் உங்களுக்கு உறவு இருக்கிறது. நம்பிக்கையற்ற தன்மை. இதை பற்றி போதகர் படித்துக் கொண்டிருந்தார்களா? பவுல் இதே காரியம் வழியாக சென்றார். மேலும் தீமோத்தேயுவிற்கு கடிதமாக அதை எழுதினார். ஏனெனில் தீமோத்தேயுவும் அதன் வழியாக சென்றார். ஆனால் நாம் அதை வாசிப்பதில்லை. இதை மனதில் கொண்டு போதகர் மறுபடியும் வாசித்தாரா? போதகர் தான் கண்டுகொண்டதை உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறார். 1 தீமோத்தேயு 6:10-12. பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாயிருக்கிறது. சிலர் அதை இச்சித்து விசுவாசத்தை விட்டு வழுவி அநேக வேதனைகளாலே தங்களை உருவ குத்திக் கொண்டு இருக்கிறார்கள். அப்படியென்றால் தன்னுடைய சபையில் அவர் தன்னுடைய இதயம் முழுவதையும் அவர்களுக்கு கொடுத்திருந்தாலும் அவர்கள் உலகத்திற்கு பின்பாக செல்கின்றார்கள். அவர்கள் தவறான தீர்மானம் செய்கிறார்கள். கர்த்தரை சேவிப்பதை விட உலகம் சிறந்தது என எண்ணுகிறார்கள். மேலும் கர்த்தர் தேவ ராஜ்யத்தை தேடுங்கள் என்று கூறுகிறார். ஆனால் பவுல் தீமோத்தேயுவை ஆறுதல் கூறுகிறார். அதாவது பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறானது என்றும், மேலும் வசனம் 11 தீமோத்தேயுவை ஊக்கப்படுத்துகிறார். நீயோ தேவனுடைய மனுஷனை இவைகளை விட்டோடி நீதியையும் தேவபக்தியும் விசுவாசத்தையும் அன்பையும் பொறுமையும் சாந்த குணத்தையும் அடையும்படி நாடு. விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராடு. நித்திய ஜீவனை பற்றிக்கொள். அதற்காகவே நீ அழைக்கப்பட்டாய். அநேக சாட்சிகளுக்கு முன்பாக நல்ல அறிக்கை பண்ணினவருமாய் இருக்கிறாய். போராட்டம் என்பது ஃபைட், சண்டை என்பதாக ஆங்கில வேதாகமத்தில் இருக்கிறது. ஒரு சண்டை, போராட்டம் இருக்கிறது. நீங்கள் காலையில் எழுந்திருக்கும் போது எல்லாம் ரோஜா மெத்தை அல்ல. மேலும் அந்த விசுவாசத்தை தக்க வைக்க ஒரு போராட்டம் இருக்கிறது. தேவ அன்பிற்கு பதிலாக பண ஆசை இருக்கும் மனிதர்களோடு கையாளும் போது உங்களுடைய விசுவாசம் நீங்கள் நினைப்பதை விட வேகமாக கரைந்து போகிறது. பவுல் இந்த நிருபத்தை இவ்வாறு ஒரு கட்டளையோடு தொடங்குகிறார். 1 தீமோத்தேயு 1:18-20. குமாரனாகிய தீமோத்தேயுவே, உன்னை குறித்து முன் உண்டான தீர்க்கதரிசனங்களின்படியே நீ அவைகளை முன்னிட்டு நல்ல போராட்டம் பண்ணும்படி இந்த கட்டளையை உனக்கு ஒப்புவிக்கிறேன். நீ விசுவாசமும் நல் மனசாட்சியும் உடையவனாயிரு. இந்த நல் மனசாட்சியை சிலர் தள்ளிவிட்டு விசுவாசமாகிய கப்பலை சேதப்படுத்தினார்கள். இமெனேயும் அலெக்சாந்தரும் அப்படிப்பட்டவர்கள். அவர்கள் தூஷியாதபடி சிட்சிக்கப்பட அவர்களை சாத்தானிடத்தில் ஒப்பு கொடுத்தேன். உங்களுடைய சூழல் கேடானது என எண்ணுகின்றீர்கள். தீமோத்தேயுவும் பவுலும் மனமுடைந்து இருந்தார்கள். நீதிமொழிகள் 27:23. உன் ஆடுகளின் நிலைமையை நன்றாய் அறிந்து கொள், உன் மந்தைகளின் மேல் கவனமாயிரு. பவுலுக்கு இந்த வசனங்கள் எல்லாம் தெரிந்திருந்தது. அதனால்தான் பவுல் ஒரே சிந்தை உள்ளவராக இருக்கவும், தேவனால் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட மந்தையை உண்மையாக பாதுகாக்கவும், அவர்கள் மீது ஆதிக்கம் செலுத்தாமல் இருக்கவும் கூறுகிறார். அதாவது உண்மையாக அக்கறை செலுத்துங்கள். அதில் நம்பிக்கையற்ற மனமுடைதல் இருக்கிறது. எப்பொழுது என்றால் நீங்கள் உண்மையாக அக்கறை செலுத்தும் நபர் உங்களுடைய கர்த்தருக்கான அக்கறை பற்றி எதுவும் அக்கறை கொள்ளாதபோது. இதை பவுல் தீமோத்தேயுவிடம் கூறுகிறார். விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராடவும் விரக்தியடையவும் வேண்டாம் என அவர் கூறுகிறார். பவுல் தாமே 2 கொரிந்தியர் 4:8 நாங்கள் எப்பக்கத்திலும் நெருக்கப்பட்டும் ஒடுங்கி போகிறதில்லை, கலக்கமடைந்தும் மன முறிவடைகிறதில்லை. அப்படியென்றால் கிறிஸ்துவில் உள்ள நம்பிக்கை தள்ளி வைக்கப்படவில்லை. அவருக்கு என்ன நடக்கப் போகிறது என்பது தெரியும். நீதிமொழிகள் 13:12. நெடுங்காலமாய் காத்து இருக்குதல் இதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்போதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும்.
போதகர் முன்பு கூறியது போல நம்முடைய ஜெபங்கள் பதில் அளிக்கப்படுவதிலிருந்து ஒரு சந்தோஷம் வரும். இயேசு நமக்கு அந்த சந்தோஷம் இருக்க விரும்புகிறார். அதனால் அவர் எப்பொழுதும் எல்லாவற்றிற்கும் ஜெபிக்க கூறுகிறார். ஜெபம் என்றால் தொடர்பு கொள்ளுதல். அதற்கு உங்களுக்கு கையேடு ஒன்று இல்லை. தேவனோடு தொடர்பு கொள்ளுங்கள். போதகர் இதை பற்றி முன்பு கூறியிருக்கிறார். போதகர் தன்னுடைய மனைவியிடம் தொடர்பு கொள்ளுகிறார். ஜான் என்பவர் போதகரின் பட்டன்கள் தவறாக இருக்கிறது என்று கூறிய போது போதகர் தன்னுடைய கையேட்டை எடுத்து பட்டன்கள் தவறாக இருக்கிறது, எந்த பக்கம் எந்த வசனம் என்று பார்க்கவில்லை. ஓ, இந்த வசனம் பட்டன்களை தவறாக இடக்கூடாது என்றும், மேலும் இந்த வசனம் உன்னுடைய கணவருக்கு உதவி செய்ய வேண்டும் என்று கூறுகிறது, அதனால் நீ கட்டாயம் எனக்கு உதவ வேண்டும் என்று தன்னுடைய மனைவி அனுவிடம் அவர் கூறவில்லை. போதகர் எதையும் கூறவில்லை. அதற்குள் அவரின் மனைவி அவரின் பட்டன்களை சரி செய்து விட்டார். இதுதான் நம்முடைய பரமபிதாவோடு இருக்கும் உறவு. நாம் வேதாகமப்படி ஜெபத்திற்கு பதிலளிக்கப்பட உள்ள நிபந்தனைகளை நாம் படிக்கப் போகிறோம். இயேசு கிறிஸ்துவின் சீடராக இருக்க விரும்பும் ஒவ்வொருவரும் தேவ ராஜ்யத்தில் ஆசாரியர்களாகவும் ராஜாக்களாகவும் தனது இடத்தை பிடிக்க விரும்பும் ஒவ்வொருவரும் எப்படி திறம்பட ஜெபிப்பது என்பதை கற்றுக்கொள்ள வேண்டும் என போதகர் விசுவாசிப்பதாக கூறுகிறார். நீங்கள் புதிய உடன்படிக்கையில் இருக்கின்றீர்களா? புதிய உடன்படிக்கையில் ஆண் என்பதோ பெண் என்பதோ இல்லை. தேவன் நம்மை ஜெபத்தில் வரவேற்பது மட்டுமல்ல, நாம் ஜெபிக்க காத்து கொண்டிருக்கிறார். சங்கீதம் 14:2. தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் உண்டோ என்று பார்க்க கர்த்தர் பரலோகத்திலிருந்து மனுபுத்திரரை கண்ணோக்கினார். சங்கீதம் 25:14. கர்த்தருடைய ரகசியம் அவருக்கு பயந்தவர்களிடத்தில் இருக்கிறது, அவர்களுக்கு தம்முடைய உடன்படிக்கையை தெரியப்படுத்துவார். கர்த்தர் அவருடைய ஒப்பந்தத்தை நம்மிடம் காண்பிக்க நாம் என்ன செய்ய வேண்டும்? அவருக்கு பயப்பட வேண்டும். அவருக்கு பயப்படுங்கள், அவர் ரகசியத்தை வெளிப்படுத்துவார். பின்பு அவர் தமக்கு பயப்படுகிறவர்களுக்கு அவர் தம்முடைய உடன்படிக்கையை காண்பிக்கிறார். உபாகமம் 29:29 மறைவானவைகள் நம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கே உரியவைகள் என கூறுகிறது. இது கடைசி நாட்களில் மிகவும் முக்கியம். ஏனெனில் தானியேல் 11:32 உடன்படிக்கைக்கு துரோகிகளாய் இருக்கிறவர்களை இச்சக பேச்சுகளினால் கள்ள மார்க்கத்தாராக்குவான் என கூறுகிறது. அதாவது அந்தி கிறிஸ்து. அப்படி என்றால் உங்களுடைய உடன்படிக்கை உங்களுக்கு தெரிய வேண்டும். உங்களுடைய தேவனை உங்களுக்கு தெரிய வேண்டும். நீங்கள் அதை மாயமானமாக்க கூடாது. மேலும் அது இவ்வாறு கூறுகிறது, தங்கள் தேவனை அறிந்திருக்கிற ஜனங்கள் திறம் கொண்டு அதற்கேற்றபடி செய்வார்கள். அது எப்படி? இயேசு கிறிஸ்துவின் மேல் உள்ள விசுவாசத்தினால். இந்த போலித்தனம் மாயமாலம் ஒரு அளவிற்குதான் எடுத்துச் செல்லும். அதன் பின் உங்களை அது கைவிட்டுவிடும். நமக்கு இருக்கும் இந்த ஒப்பந்தம் உடன்படிக்கையின் விசித்திரமானது என்ன என்றால், சிருஷ்டிகரான தேவன் நம்முடைய பரமபிதாவானார். அது ஒரு வித்தியாசத்தை ஏற்படுத்துகிறது. பழைய ஏற்பாட்டில் நமக்கு மோசேயின் நியாயப்பிரமாணம் இருக்கிறது. அந்த மோசேயின் நியாயப்பிரமாணத்தில் சங்கீதக்காரன் சங்கீதம் 55:22 கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட விட்டார் என எழுதுகிறான். ஆனால் புதிய உடன்படிக்கையில், புதிய ஏற்பாட்டில், இயேசுவோடான புதிய ஒப்பந்தத்தில் பேதுரு 1 பேதுரு 5:6-7, ஆகையால் ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள். அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள் என்று இதை எழுதுகிறார். வசனம் 6, ஆகையால் ஏற்ற காலத்தில் தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள் என கூறுகிறது. அப்படி என்றால் நீங்கள் உங்களை உயர்த்த முயற்சி செய்யாதீர்கள். நீங்கள் அறிவு என்று கூறும் முட்டாள்தனத்தினாலோ கூகுள் இனாலோ நீங்கள் உங்களை உயர்த்த முயற்சி செய்யாதீர்கள். தேவன் உங்களை உயர்த்தட்டும். தாங்குகிறார் என்பது பழைய ஏற்பாட்டில், விசாரிக்கிறார் என்பது புதிய ஏற்பாட்டில். நம்முடைய கர்த்தர் ஒரு ராஜா. இதுதான் ராஜ்யம். ஒரு ராஜா தன்னுடைய மக்களை தாங்குகிறார். அவர் தம்முடைய குடும்பத்தை விசாரிக்கிறார், அக்கறை கொள்கிறார். இதில் எங்கு இருக்கின்றீர்கள்? சங்கீதம் 103:7, அவர் தமது வழிகளை மோசேக்கும் தமது கிரியைகளை இஸ்ரவேல் புத்திரருக்கும் தெரிய பண்ணினார். உங்களுக்கு கர்த்தர் என்ன செய்தார் என்பது மட்டும் தெரிய வேண்டுமா? இல்லை என்றால் கர்த்தரின் ரகசியங்கள் உங்களுக்கு தெரிய வேண்டுமா? அது முற்றிலும் உங்களை சார்ந்தது. மேலும் தேவன் உங்களை ஆக்கினை தீர்ப்பு செய்வதில்லை. நீங்கள் மோசே போலவோ அல்லது இஸ்ரவேல் போலவா? நாம் மோசே போல இருக்க விரும்புகிறோம். நாம் கர்த்தரின் ரகசியங்களை அறிய விரும்புகிறோம் அல்லவா? உங்களுக்கு கர்த்தருடைய ரகசியம் தெரிய வேண்டுமானால், உங்களுக்கு அவருடைய வழிகள் தெரிய வேண்டுமானால், உங்களுக்கு அவரோடு உறவு வேண்டுமானால் இயேசு இதை கூறுகிறார். மத்தேயு 6:31-34. ஆகையால் என்னத்தை உண்போம், என்னத்தை குடிப்போம், என்னத்தை உடுப்போம் என்று கவலைப்படாதிருங்கள். இவைகளையெல்லாம் அஞ்ஞானிகள் நாடி தேடுகிறார்கள். இவைகளெல்லாம் உங்களுக்கு வேண்டியவைகள் என்று உங்கள் பரமபிதா அறிந்திருக்கிறார். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள். அப்பொழுது இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். ஆகையால் நாளைக்காக கவலைப்படாதிருங்கள். நாளைய தினம் தன்னுடையவைகளுக்காக கவலைப்படும். அந்தந்த நாளுக்கு அதினதின் பாடு போதும். நீங்கள் நம்பிக்கை இல்லாமல் இருக்கின்றீர்களா? கிறிஸ்துவோடு நமக்கு இருக்கும் உடன்படிக்கையில் கிறிஸ்து நம்மை கவலைப்படாதிருங்கள் என கூறுகிறார். கவலைப்படுவது என்பது பயத்தின் மீது நம்பிக்கை கொள்வது, விசுவாசத்தின் மீது அல்ல. மேலும் கவலைப்படாதிருங்கள் என்று கர்த்தர் கூறுகிறார். அதைதான் மத்தேயு 6 வாசித்தோம். மேலும் மத்தேயு 6 இதற்கு முன்பாக நீங்கள் வாசிப்பீர்கள் என்றால், நீங்கள் ஜெபம் செய்வதற்கு முன்பே உங்களுக்கு என்ன தேவை என்பதை தேவன் அறிந்திருக்கிறார். பிலிப்பியரில் உங்களுடைய விண்ணப்பங்களை நன்றி செலுத்துதலோடு தேவனுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்பதை பார்க்கிறோம். அவர் உங்களின் தேவையை அறிந்து கொள்வது என்பதனால் மட்டும் பதில் கிடைக்கும் என்பதென்ன? அதை நீங்கள் கூற வேண்டும். தேவனுக்கு எல்லாம் தெரியும் என்று கூறுவதற்கு பதிலாக நாம் விண்ணப்பங்களை நன்றி செலுத்துதலோடு தேவனுக்கு தெரியப்படுத்த வேண்டும். அப்படி செய்வதன் மூலம் நமக்கு புதிய உடன்படிக்கையில் கொடுக்கப்பட்டிருக்கும் அதிகாரத்தை உபயோகிக்கிறோம். மேலும் நம்முடைய பரமபிதாவோடு உள்ள உறவின் மீது சார்ந்திருக்கிறோம். மேலும் நம்முடைய சாதாரண வாழ்க்கையில் அவருடைய இயற்கைக்கு அப்பாற்பட்ட தலையீட்டை அதிகாரப்படுத்துகிறோம். நமக்கு குறைகள் இருப்பதன் காரணம் என்ன என்றால் நாம் ஜெபிக்காமல் இருக்கிறோம். மேலும் அவருடைய வசனம் படி சித்தம்படி ஜெபிக்கவில்லை என்றாலும், உங்களுக்கு அவருடைய வசனம் தெரியவில்லை என்றாலும், இறுதியில் உங்களுடைய நம்பிக்கை தவறி போகும். ஏனெனில் நீங்கள் ஜெபிக்கின்றீர்கள். போதகர் கூறியது போல போதகரிடம் ஒருவர் தொலைபேசியில் இவ்வாறு கூறினார்களாம், என்னுடைய மாமியார் சாக நான் ஜெபிக்கலாமா? இந்த நபர் தன்னுடைய மாமியாருடன் கோபமாக இல்லை, ஆனால் தன்னுடைய மாமியார் படும் பாட்டை அவரால் பார்க்க முடியவில்லை. அவரின் போதகரிடம் கேட்பதற்கு பதிலாக அந்த நபர் போதகரிடம் கேட்டாராம். ஏனெனில் அந்த போதகரை போதகருக்கு தெரியும், இதை அவர் கேட்பார் என்றால் தலையில் அவர் அடிப்பார். மேலும் போதகர் இதற்கு இல்லை என்று பதில் கூறி அவர் மரிப்பதற்கு பதிலாக அவர் சுகமாக்கப்படவும் சமாதானத்தோடு இருக்கவும் ஜெபம் செய் என்றாராம். பிலிப்பியர் 4:4-7. கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் சொல்கிறேன். உங்கள் சாந்த குணம் எல்லா மனுஷருக்கும் தெரிந்திருப்பதாக. கர்த்தர் சமீபமாயிருக்கிறார். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். இந்த வசனம் நமக்கு தெரியும். கிறிஸ்துவில் இருக்கும் எளிமையை சில வேளைகளில் நாம் மறந்து விடுகிறோம். கவலைப்படாதே என்று கிறிஸ்து கூறினார். கவலைப்படாதிருங்கள், அவரை நம்புங்கள். கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் சொல்லுகிறேன். ஏன்? திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான். அவன் எதை திருடுகிறான்? உங்களுடைய சந்தோஷத்தை. யோவான் 10:10 திருடன் பற்றி பேசுகிறது. கர்த்தருக்குள் சந்தோஷமாக இருப்பதே உங்களுடைய பலம். இது நெகேமியா 8:10 கூறுகிறது. கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் சொல்லுகிறேன். ஏன்? உங்களுக்கு அவரோடு உறவு இல்லாவிடில் எதை பற்றி சந்தோஷமாக இருப்பீர்கள்? இதே காரியத்தை நீதிமொழிகள் 4:23 பார்க்க முடிகிறது. எல்லா காவலோடும் உன் இதயத்தை காத்துக்கொள், அதனிடத்தில் நின்று ஜீவ ஊற்று புறப்படும். இதயத்தை காத்துக்கொள் என்று கூறுகிறது. ஆனால் இங்கு பிலிப்பியரில் புது உடன்படிக்கையில் ஒப்பந்தத்தில் இயேசு கிறிஸ்து அதை செய்கிறார். எப்படி? அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். அதை குறித்து நீங்கள் கவலைப்படாதிருங்கள், அவருக்கு தெரியப்படுத்துங்கள்.
அதற்கு அவரிடம் நேரம் செலவிடுங்கள். பின்பு ஒரு பரிமாற்றம் அங்கு நடக்கிறது. ஒருவேளை போதகர் ஜான் என்பவரின் கடைக்கு சென்று 25 லட்சம் மதிப்புள்ள பொருட்கள் வாங்குவார் என்றால் அது ஜான் என்பவருக்கு மிகுந்த சந்தோஷம் தரும். மேலும் நான் பணம் தருவேன், அதை உன்னால் பார்க்க முடியாது என்று போதகர் கூறுவார் என்றால் அந்த சந்தோஷம் போய்விடும். நெடுநாள் காத்திருத்தல் இதயத்தை இளைக்க பண்ணும். உடனடியாக பணம் வங்கியில் இருக்கிறது என்பது தெரிய வேண்டும். ஒரு பரிமாற்றம் நடக்க வேண்டும். அதன் பின்னர் போதகர் பொருட்களோடு திரும்பி செல்கிறார். நாம் தேவன் நம்முடைய ஜெபத்தை கேட்பதற்குள்ளாக நாம் தேவனிடமிருந்து செல்கிறோம். ஏனெனில் ஜீவன் வாழ்க்கை என்று கூறுவதில் நாம் பிஸியாக இருக்கிறோம். தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். இதற்காக ஒரு நாள் விடுமுறை எடுக்க வேண்டுமானாலும் எடுங்கள். போதகர் இதோடு முடிக்கப் போவதாக கூறுகிறார். வெகு காலத்திற்கு முன்பு போதகர் தன்னுடைய பிறந்த நாள் அன்று தனக்கு தேவைப்பட்ட ஒரு வேலையிலிருந்து நீக்கப்பட்டாராம். வேலை நீக்கப்பட்ட காரணம் அந்த ஓனர் இதை விசாரி என்று கூற போதகரும் அதை செய்து அதன் ரிப்போர்ட் எல்லாம் அனுப்பித்தாராம். அதனால் வேலை நீக்கப்பட்டார். பின்பு இதனால் அந்த ஓனர் விவாகரத்து பெற்றார் என்பதையும் அறிந்தாராம். போதகர் தன்னுடைய வீட்டிற்கு எனக்கு வேலை போய்விட்டது என்று கூறி நுழைந்தாராம். போதகரின் சகோதரி பிரிந்தியின் மாமியார் கேனடிட்டில் இருந்து போதகர் முன்பு பார்த்திராத ஒரு போதகரை கொண்டு வந்திருந்தாராம். போதகர் அல்லேலூயா, எனக்கு வேலை போய்விட்டது என்று கூறி நுழைந்தாராம். அந்த போதகர் பிரேஸ் the Lord என்றாராம். அவர்கள் ஜெபித்தார்கள். அடுத்த 3 நாட்கள் கர்த்தரை தேடி ஜெபத்தில் நேரம் செலவிடு என்று கூறி கர்த்தர் போதகரிடம் பேசினாராம். போதகரும் தன்னை 3 நாட்களுக்கு தொந்தரவு செய்யக்கூடாது என்று கூறி தன்னை ஒரு அறைக்குள் அடைத்து கொண்டாராம். அடுத்த 3 நாட்கள் கர்த்தரை தேடினார்கள். எந்த வேலைக்கும் அவர்கள் விண்ணப்பிக்கவில்லை. 3வது நாள் கர்த்தர் கீழே செல் என்று கூறியதால் அறையிலிருந்து கீழே வந்தார்களாம். அவர்கள் சாய்ஸ் பார்க்கில் உள்ள வீட்டின் ஹாலில் இருந்தார்களாம். மேலும் அங்கு மலையாளம் நியூஸ் பேப்பர் இருந்ததாம். கர்த்தர் அதை திற என்று கூறினாராம். அதில் ஒரு இன்ச்சிற்கும் குறைவான அளவில் மேனேஜர் தேவை என்ற விளம்பரம் இருந்ததாம். கர்த்தர் அதற்கு விண்ணப்பி என்று கூறினாராம். போதகர் அதற்கு தகுதியானவர் அல்ல. கர்த்தர் அதற்கு விண்ணப்பம் செய்ய கூறியதால் போதகர் தன்னுடைய அறைக்கு சென்று துணி மாற்றிவிட்டு ஆட்டோ எடுத்து அங்கு சென்று, உங்களுக்கு ஆபரேஷன் மேனேஜர் வேண்டும் என விளம்பரம் செய்திருக்கின்றீர்கள், எனக்கு வேலை தேவை, நீங்கள் எனக்கு அந்த வேலை கொடுக்க போகின்றீர்கள் என கூறினாராம். அந்த நபர் போதகரை பார்த்து, நீ என்ன செய்கின்றாய் என்று கூற போதகர் எனக்கு தெரியாது, என்று கூறினாரா. மேலும் அந்த நபர் ஊக்க பயிற்சி மோட்டிவேஷனல் ட்ரைனிங் செய்து இருக்கிறாயா என்று கேட்க, போதகர் நான் என்னை உட்பட எல்லாரையும் ஊக்கப்படுத்துவேன் என்று போதகர் கூறினாரா. நான் பிரசங்கம் செய்வேன் என்று போதகர் கூறினாரா. அந்த நபர் போதகரை பார்த்து எனக்கு பிரசங்கம் செய் என்றாரா. நான் உனக்கு 45 நிமிடங்கள் தருகிறேன் என்றாராம். போதகர் எனக்கு 45 நிமிடம் தேவையில்லை, நாம் இப்பொழுதே செல்லலாம் என கூறி அவரின் பெயர் கூட கேட்காமல் கருத்தரங்கு அறைக்குள் சென்றாராம். பின்பு அந்த நபர் முஸ்லிம் என்பதையும் கண்டு கொண்டாராம். இது சுவாரஸ்யமாக இருக்கிறது. போதகர் பிரசங்கிக்க போகிறார். போதகரின் வேலை அதை சார்ந்திருக்கிறது. போதகர் பிரசங்கம் செய்ய ஆரம்பித்தாராம். அடுத்த 15-20 நிமிடத்திற்கு பிரசங்கம் செய்து இதனால்தான் இயேசு மனிதனானார் என்று முடித்தாராம். இறுதியில் அந்த நபர் நீ எதற்கு விண்ணப்பித்தாய் என்பது தெரியாது, நான் அந்த வேலையை தரப்போவதில்லை, ஆனால் நான் உன்னை கேரளாவின் ஹெட்டாக ஆக்கப் போகிறேன் என்று கூறினாராம். மேலும் போதகர் சிறந்தது என்று கூறி எதற்காக அவ்வாறு செய்கின்றீர்கள் என்று போதகர் கேட்க, உன்னிடம் ஏதோ வித்தியாசம் இருக்கிறது என்று கூறினாரா. அது இயேசு என்று போதகர் கூறினாரா. போதகர் அதற்கு தகுதியே இல்லாத வேலையை கொடுத்தாராம். அது ஒரு பயிற்சி மையம். இந்த நபர் ஓனரிடம் போதகர் பேச வேண்டியதாக இருந்தது. அவர் பெங்களூர் அல்லது வேறு எங்கேயோ இருந்தாரா. அவர் போதகரிடம் ஜான் எனக்கு ஒரு மாடியூல் ஏற்படுத்து என்று கூறினாரா. போதகர் கர்த்தரோடு அமர்ந்தாரா. அவர்கள் இன்றும் போதகர் செய்து கொடுத்த மாடியூல் தான் பயன்படுத்துகின்றார்களா. இதுதான் கர்த்தர். அவர் நமக்கு ஞானம் தருகிறார். கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாக இருங்கள். அவராலே மாத்திரம் கொடுக்கக்கூடிய அந்த நம்பிக்கையை எதையும் திருட கொல்லவும் அழிக்கவும் செய்ய விடாதீர்கள். போதகர் பணி நீக்கம் செய்யப்பட்ட போது அவர் தன்னை நிரூபிக்கவில்லை. போதகரை பற்றி அவர்கள் நிறைய தவறான காரியங்களை பேசினார்கள், இன்னும் பேசுகிறார்கள். அதில் ஒரு காரியம் போதகரின் மைத்துனருக்கு எட்டியது. அவர் அதை போதகரிடம் கேட்க, போதகர் இதுதான் நடந்தது என்று கூறினாரா. போதகர் தன்னை நிரூபிக்க முயலவில்லை. ஆனால் அன்பை உண்மையை கூறினார்களா. அதைதான் நம்மால் செய்ய முடியும். கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாக இருங்கள். நம்மை தொந்தரவு செய்யும் எதையும் நம்முடைய பாரங்களை அவரிடம் சுமக்க வேண்டும். ஏனெனில் அவர் நம்மை விசாரிக்கிறவராக இருக்கிறார். போதகர் இன்னும் ஒரு உதாரணம் தருகிறார். போதகர் கர்த்தரிடம் தன்னுடைய சபை மக்கள் யாரும் கர்த்தரை துதிப்பதில்லை என்று கூறினாரா. இது உண்மை. போதகர் ஒரு அடக்க ஆராதனையை கலந்து கொள்வது போல இருக்கிறது என்றார்களாம். கர்த்தர் அவர்களை தொழுவேன் என்றாராம். இது உண்மையாக இருக்க வேண்டும் என்று நீயே கூறும்போது அவர்கள் எப்படி துதிப்பார்கள்? வெகு காலத்திற்கு முன்பு ஊழியத்தில் ஒரு நபர் ரட்சிக்கப்பட்டாராம். அவள் 10 அல்லது 11 அல்லது 12 இருந்திருப்பாள். அதற்கு முன்பு அவளை போதகருக்கு தெரியவில்லை. அவளின் சகோதரியை அறிந்திருந்தார்கள். ஏனெனில் அவள் சபையில் உண்மையானவள். ஆனால் ஒரு கன்வென்ஷனில் அவள் கர்த்தரால் தொடப்பட்டாள். பின்பு ரட்சிக்கப்பட்டாள். அவள் பிரகாசமாக இருந்தாள். அவளை துதிக்க கூட வேண்டிய அவசியமில்லை.
அவள் மேலும் கீழுமாக குதித்தாள். இதைதான் பரிசுத்த ஆவி செய்கிறார். நீங்கள் இதை நடிக்க முடியாது. அதனால் உங்களுக்கு கர்த்தரிடமிருந்து ஒரு தொடுதல் வேண்டும். அது நம்மை மாற்றும். நான் மன உடைவில் சோகத்தில் தொடர்வேன் என்று காரணம் கொடுக்க கூடாது. கர்த்தர் உங்களை தொடுவார் என்றும் மாற்றுவார் என்றும் நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். மேலும் அவர் உங்களுக்கு உண்மையாக இருக்க வேண்டும்.
நான் John Kodiyil. உங்களுக்கு ஏதேனும் கேள்விகள் இருக்குமானால் அதை எங்களுக்கு மின்னஞ்சல் மூலம் தெரியப்படுத்தலாம். மின்னஞ்சல் செலுத்தும் முகவரி help@lampstand.church அல்லது 9995864693 என்ற தொலைபேசி எண்ணில் எங்களை அழைக்கலாம் அல்ல மெசேஜ் மூலம் தெரியப்படுத்தலாம். இதை கவனித்ததற்கு நன்றி. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக அமையட்டும்.